வசந்தா பேசுகிறேன். இன்றைக்கி காலையில் அட்வான்ஸ் கிளாஸில் இருக்கிறோம். இன்றைக்குள்ள கோச்சார கட்டம் போட்டிருக்கோம். ஓகேங்களா? இன்றைக்கி 5/9/2025. இது ஜாதக கட்டம் போட்டோம்னா ராகு கேதுக்கள் தான் நம்மளோட பூர்வீக ஜென்மாவை நிழலாக எடுத்து காமிக்கிது. அதாவது நம்ம போன ஜென்மத்தில் என்ன பண்ணினோம் அப்படிங்கிறத எடுத்து காட்டுற கிரகங்கள் மெயினாக வந்து நிழல் கிரகங்களாகனா ராகு கேது தான். இப்போது ராகு கேது பிடியில் பார்த்தீங்கன்னா சந்திரன் செவ்வாய் தான் இருக்கார். இப்போ செவ்வாய் சனி பார்வைகள் இருக்குது. நம்ம முருகர் சுப்பிரமணியரை கும்பிட்டுட்டு இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவருக்கு இப்போ சந்திரன் இருக்கிறதுனால அதுக்குள்ள அபிஷேகங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கலாம். சனி ராகு காம்பினேஷனுக்கு காலபைரவரை வழிபாடு பண்ணுறது நல்லது. இப்போ அடுத்தால பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு தசாபுத்திகள் நடக்குது, தசைகள் நடக்குது. அப்போ வந்து அது பாதகமாகவோ சாதகமாகவோ இருக்கும். அந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கணும்னா அதுக்குள்ள சாமியை கும்பிடலாம், அதுக்குள்ள தானியங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி அதுக்குள்ள வர்ணங்களை நம்ம கையில் வச்சுக்கலாம், துணிகளாவோ பொருளாவோ ஏதோவோ வச்சுக்கலாம். இப்போ சூரிய தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சூரியனுக்கு பார்த்தீங்கன்னா கேது பகவானை ஆக்டிவேட் பண்ணணும். கேதுக்குள்ளது என்னது? விநாயகரை கும்பிடலாம், அருகம்புல்ல கையில் வச்சுக்கலாம். அதே மாதிரி சந்திர தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. சந்திரனுக்கு லக்ஷ்மி வழிபாடு வச்சுக்கலாம். இல்லைன்னா அதுக்குள்ளே பிங்க் கலரை நம்ம ஒரு துணியாகவோ பட்டு துணியில் ஒரு பிங்க் கலர் எடுத்து கட் பண்ணி நம்ம பேக்குக்குள்ளே வச்சுக்கலாம். அப்புறம் செவ்வாய் மகாதசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. செவ்வாய் மகாதசை நடக்கும்போது அதுக்குள்ளே எதை ஆக்டிவேட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா செவ்வாய்க்குள்ளது சூரியன், அதாவது ஆரஞ்சு கலர் வச்சுக்கலாம். இந்த மாதிரி சூரிய பகவானை வழிபடலாம். காலையில் ஆதித்ய ஹிருதயம் படிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து சாதகம் பாதகம் எல்லாத்தையும் அது சரி பண்ணி கொடுக்கும். அடுத்தால செவ்வாய்க்கு அப்புறம் புதன். புதன் தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த புதன் தசை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா குரு பகவானை வழிபட்டுட்டே வரணும். இல்லை ஒரு எல்லோ கலர் துணியவோ இல்லை மஞ்சள் பொடியோ பாக்கெட் பண்ணி கையில் வச்சுக்கிட்டே இருந்தோம்னா அது வந்து எந்த தொந்தரவும் இல்லாமல் வழிகாட்டும். அதே மாதிரி குரு தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. முருகர் வழிபாடு சிறப்பாக இருக்கும். குரு தசை நடக்கும்போது ஒன்று ரெட் கலர் துணியை வச்சுக்கலாம், இல்லைன்னா முருகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வந்தால் நல்லாயிருக்கும். அடுத்தால சுக்கிர மகாதசை நடக்குது. சுக்கிர மகாதசை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா பெருமாளை கும்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். சுக்கிர மகாதசை நடக்கும்போது அது 20 வருஷம் நடக்கும். ஓகேங்களா? இருக்கிறதுல லாங் இதே அதுதான். அதனால புதனுக்குள்ள கிரீன் கலரை நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதுக்கப்புறம் சனி பகவான். சனி பகவான் தசை நடக்குதுனாலே யாரை கும்பிடலாம்? கொஞ்சம் யோசிச்சுட்டு சொல்லுங்க. சனி பகவானுக்கு ராகு தான். ராகுனா துர்க்கையை வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி ராகு தசை நடக்குன்னு வச்சுக்கோங்க. ராகு தசை நடக்கும்போது சந்திரனுக்குள்ள ஒயிட் கலர் யூஸ் பண்ணலாம். இல்லை பெண்களோட வயசான பெண்களோட காலில் விழுந்து கும்பிட்டுட்டே இருந்தோம்னா அதனால் வர பிரச்சனைகள் தீரும். கேது மகாதசை நடக்குதுன்னா சனி பகவானை விடாமல் கும்பிடணும். இந்த ஒரு தசாபுத்தி நடக்குது, தசைகள் நடக்குது, இல்லை தசாபுத்திகள் நடக்குது, அது சாதகமாக பாதகமான்னு சொல்லி அதை ரிசர்ச் பண்ணுறதுக்குள்ளே அதுக்குள்ள பொருள்களை நம்ம வச்சுக்கிட்டோம்னாலே அதுலேருந்து வர பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்கள் வார வாரம் சொல்கிறோம். கேட்டு பயன்பெறுங்க. நன்றி.